2025க்குள் இந்தியாவில் காசநோய் பாதிப்பு இல்லாத இந்தியாவை உருவாக்கும் வகையில் மத்திய அரசின் சுகாதாரத்துறை செயல்பட்டு வருவதாக தூத்துக்குடியில் நடைபெற்ற கருத்தரங்கில் தகவல். தூத்துக்குடியில் மத்திய அரசின் காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் ப்ளாசம் என்ற அமைப்பின் சார்பில் காசநோய் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் காசநோய் என்பது எளிதில் குணப்படுத்தக்கூடிய நோயாகும். இந்த நோயாளிகளை சமூகத்தில் தனிமைப்படுத்தக்கூடாது. அவர்களுக்கு மற்றவர்களைப் போல் வாழ்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களிடம் அன்பாக பழக வேண்டும் என எடுத்துக் கூறப்பட்டது. மேலும் மத்திய அரசின் சுகாதாரத்துறை காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் 2025க்குள் இந்தியாவில் காசநோய் இல்லாத நிலையை உருவாக்கும் குறிக்கோளுடன் செயல்பட்டு வருவதாக கருத்தரங்கில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர். ப்ளாசம் அமைப்பின் இயக்குனர் மெர்சி அன்னபூரணி தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் செவிலியர்கள் மற்றும் காசநோய் பணியாளர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொல்வார்கள். அந்த வகையில் இயக்குனர் திருமதி மெர்சி அன்னபூர்ணி அம்மா அவர்கள் விளக்கினை ஏற்றுகின்றார்கள். தொடர்ந்து குத்து விளக்கினை ஏற்றுகிறார்கள். விளக்கினை ஏற்றி தந்த அனைவருக்கும் நன்றிகள்.
சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் யாம் அன்னை தமிழால் அனைவரையும் வணங்குகின்றேன். எல்லா வணக்கம். இப்போ
தூத்துக்குடியில் இங்கு நடைபெறும் இந்த கருத்தரங்கமானது காச நோயாளிகள், அதாவது டிபி நோயால் தாக்கப்பட்டிருப்பவர்கள், அவர்களுக்கு ஆதரவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்களை நாம் எல்லோரும் சமுதாயத்திலே ஒதுக்கி வைக்கிறோம், புறக்கணிக்கிறோம். அப்படி செய்யக்கூடாது. அவர்களும் நம்மை போன்றவர்கள் தான் என்பதை வலியுறுத்துவதற்காகவே இந்த மீட்டிங்கை இங்கு நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். அரசாங்கமானது பல வழிகளிலே காச நோயை குணப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும். நம் நாட்டுடைய குறிக்கோளானது 2025க்குள் இந்த டிபி நோயை ஒழிக்க வேண்டும் என்று பாடுபடுகின்றது. அதற்கு சப்போர்ட் பண்ணும் விதமாகத்தான் எங்கள் தொண்டு நிறுவனமானது, பிளாசம் தொண்டு நிறுவனமானது இந்த மீட்டிங்கை இங்கு நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் மக்களுக்கு சொல்லுவதெல்லாம், டிபி நோயாளிகளை புறக்கணிக்காதீர்கள், டிபி நோய் வராமல் தடுப்போம், டிபி நோய் வந்தவர்களை அரவணைப்போம். இதுவே எங்கள் குறிக்கோள். இதற்காகத்தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் அனைவரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவரையும் இந்த திட்டத்திலே நீங்களும் பங்கேற்க வேண்டும் என்று நாங்கள் அழைப்பு விடுகின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.